எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். நீங்கள் நம்ம ரொம்ப லேட்டாக காரணம் பச்சை மிளகா இருந்துச்சு, அதை போய் மார்க்கெட்டில் விற்றுட்டு வந்தோம். எவ்வளோ கிலோ போகுதுன்னு சொன்னால் நம்ப மாட்டேங்க, வெறும் 10 ரூபா தான் போகுது. நம்மக்கிட்ட ஒரு 30 கிலோ கிட்ட இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா 300 ரூபாய்க்கிட்ட தான் வந்துச்சு. இதில் வேறு பஸ் செலவு, மிளகா பிஞ்சு பிறக்கிற செலவு எல்லாத்துக்கும் கரெக்டாக ஆயிடுச்சுங்க. காரணம் அந்த வட்டம் மிளகா வந்து பச்சை மிளகா ஹைப்ரிட் அதிகமாக வந்து இறங்கிருச்சு. அதனால் விலை கம்மியாகிடுச்சு. வத்தலே கொஞ்சம் கம்மியாக போகுதுங்க. இந்த வட்டம் 140 கிட்ட போகுது. ஆனால் கூடினாலும் கூடலாம், 200 கிட்ட வந்தாலும் வரலாம். பார்ப்போம், இன்னும் வத்தல் தான் ரெடி பண்ணணும். அதனால தான் இன்றைக்கி ரொம்ப லேட்டு. சரி வாங்க ஆரம்பிப்போம். ஏய் என்னமே போயிட்டாங்க அவங்க. அவங்க எங்கே கேட்பாங்க? அவங்க ஒரே இப்படி பைபாஸ் எனக்கா பிடிச்சா ஒரே இப்படி அதை போகிறாங்களே, வரேன் எங்கே போ வரேன் போ போ போ. அவங்க ஒருத்தி தான்ப்பா நம்மளை மதிக்கிறா. நீ எந்த பையன் மதிக்க மாட்டேன். என்ன உம்சை வா, உம்சை வா போ, ஓடி ஓடி வா போ. என்ன உம்சை வா போ, ஓடி ஓடி அப்படியே வா உம்சை. எல்லாம் ஓடி போயிட்டாங்க. உன் மகளேருந்து எல்லாம் ஓடுறாங்க, பேரன் பேத்தி எல்லாம். வரு இங்கேயோ போயிடுச்சுங்க. வரு பசியில் வந்த உடனே லேட்டுனால இன்றைக்கி ரொம்ப அப்படியே கொக்கர் வழி போல கட்டிக்கிறாங்க. இல்லாட்டி நேரம் ஓடி இருப்பாங்க நேரம் நேரத்துக்கு. என்ன குட்டியம்மா இல்லை மீமா குட்டியம்மா குட்டியம்மா வரு எல்லாரும் மீறாங்கப்பா. நான் கூட என்னமோ நினச்சேன். நம்ம வரிக்குதிரை மகன் அந்த புதுசாக வாங்கிட்டு வந்த கடா, அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு பாலை கொடுக்குது. கூப்பிட்டு கூப்பிட்டு நைட்டு அவனை அடைக்க மாட்டான். கூட இந்த வரிக்குதிரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துலேயே வச்சு படுத்துக்கிறது. எங்கிட்டும் போயிடாரா, அங்கிட்டலாம் நாய் இருக்குது தூக்கிட்டு போயிடும். பக்கத்துலேயே நைட்டெலாம் பக்கத்துலேயே படுத்து கிடந்தாங்க. சொன்னால் நம்ம மாட்டேங்க அவ்வளோ பாசமாக வளர்க்குறாங்க, உம்மிச்சி தாண்டுறாங்க. பரவாயில்ல, அப்படி வச்சு நான் கூட வளர்க்க மாட்டேன்னு நினச்சாங்க. வண்டு முருகன் வரி குதிரை வட்டச் செயலாளர். பரவாயில்ல, குட்டியெல்லாம் நல்லா வளர்க்குற. நான் கூட என்னமோ நினச்சேன், நீ குட்டியை போட்டுட்டு இங்கிட்டு திரும்பி ஓடி போயிரு நினச்சேன். பரவாயில்ல, சூப்பராக கூப்பிட்டு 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 நான் அவங்க தாங்குட்டின்னு நினச்சிட்டான் அந்த குட்டியை. பிள்ளைய அப்படியே பக்கத்துலேயே வச்சு அப்படியே கிட்ட நாய் வந்து விட்டுறாங்க. அந்த அளவுக்கு இதாகிட்டாங்க. ஃபியூச்சரில் சார் ரெண்டாவது இதுக்கெல்லாம் வேறு லெவல் ஆயிடுவான். பத்தலை தெரியுது. ஒரு கருவாச்சி மலை, கருவாச்சி மண்ணு தின்றியா? ஏய் ஆத்தே மண்ணு தின்றா, கட்டை தின்றியா? சரி போ போ, போடு ஓடு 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 ஓடி ஓடு ஓடு கூப்பிட்றா. அவரு வரு பின்னாடியே வாடின்றா, பின்னாடியே வாடி இவாடு போயிடாத எங்கிட்ட. பரவாயில்ல, எவ்வளோ பாசமாக வச்சு கொடுத்துக்கிட்டே போகிறா கருவாச்சி. வெட்டு வெட்டு வெட்டு. இன்னும் ஒரு பிள்ளைக்கு பால் கொடுத்துருக்கா. இந்த ஒரு பெரிய பிள்ளை திருசா இன்னும் பால் தேடி இருக்கா திருசா. அவளும் புட்டி புட்டி பார்க்குறா, போடி அங்கிட்டுன்ற பின்னாடியே திருடா தெனாவிட்டு பின்னாடி இன்னும் பாசம் இருக்கே. திருசா இங்கே வர்றி திருசா, திருசா இன்னும் பால் வேணுமா உனக்கு? இருக்கிற நெத்த புள்ள பெரிய ஆடு பறிக்கிறதுக்கு 2-3 நாள் சின்ன குட்டி கொடுத்து வைக்கலன்னு இருக்கிறேன். மாதிரி நல்லா நெத்தை மட்டும் பறிக்க பறிக்க வச்சுக்கிடுவோம். ஏன்னா அப்போ தான் சின்ன குட்டி கொடுக்கலாம். எங்கே இருக்க ஒன்றுன்னு தாங்கிட்டு இருக்காளுங்க. தெனாவட்டு மகளே, தெனாவட்டு மகளே, இந்திரி தின்றி, நீ தின்னு தின்னு விட்டுறாத கிலோ விடாத இரட்டை சொல்லி வேணாமா தின்னு, எதைனாலும் தின்னு. கருவாச்சி மலை, கருவாச்சி மலை, ஃபுல்லாக புள்ள தின்னலா நெத்து தின்றியா? அப்படி அப்படி கரெக்டாக பார்த்துட்டா அவன் நெத்து. பரவாயில்ல, இந்த எங்கே ஒன்று இருக்குடி திங்கிறியா? அடிச்சு முடிச்சு தின்று. தள்ளிடணும் உள்ளே, எப்படியா தள்ளிடணும். கீழே போட்டாவர் இதே திருக்கு பொறுமையாக தின்று, யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த அங்கே வந்துருக்காரு, தின்னு தின்னு இங்கே அடி அடி அடியே சாச்சி உள்ள தின்னுச்சேண்ணே, அவ்வளோதான். அத்தை என்ன வேணாமா, புழு இருக்கா இங்கேயா தின்றுறேன், பரவாயில்ல. இந்த நெத்து கொடுத்தா, ஒரிஜினல் நெத்து கொடுத்தா ஒரு மாதிரி அணத்திக்கிட்டே திம்பாளுங்க. வருவேன் தின்றுவாளுங்க, தின்று தின்று அப்படியே தின்னு அணத்து வாழுங்க ஏன்டுவாங்க. ஏன்னா அது மண்ணை பிடிக்கும் காய், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்து இது மண்ணை பிடிக்குது வாயில் வாழுங்க. இந்த தகத்துதா அத்தை அத்துதான் வாழுங்க. முடியா வாங்க, நம்ம முள் எது வரைக்கும் வெட்டிருக்காங்க போய் பார்ப்போம். வேறு இது வரைக்கும் எந்தெந்த மரம்லாம் காலி ஆயிடுச்சுன்னு தெரில. இந்த மாதிரி நாட்டுக்கருவில் இருந்தால் இங்கே ஒரு மரம் இருந்துச்சுங்க, இந்தா வெட்டிருக்காங்களா, இந்தா இருக்கா, அவங்களுக்கு முட்டை தெரியுதா? கிட்ட ஜூம் பண்ணி கட்டுறதா தெரியுதா? விட்டாங்க. அடப்பாவிலா, பெரிய மரங்க, இதுவும் நல்லா இதை விட பெருசுங்க. போட்டு தள்ளிட்டாங்க. டன் கணக்கில் இருந்துச்சு. இந்த போட்டு அமைக்க வச்சுருக்காங்களா? வாங்க இன்னும் உள்ளே போய் பார்ப்போம். அதெல்லாம் கொட்டஞ்சி எடுத்து போனாங்க உள்ள வரைக்கும். வாருங்க, ஃபுல்லாக அந்த முள்ளாக இருந்துச்சுங்க. அடிச்சு இங்கிட்டு ஒரு பாதை, அங்கிட்டு ஒரு பாதை, இங்கிட்டு இங்கிட்டு இருந்து ஒரு பாதை, உள்ளே வெட்டி தள்ளிருக்காங்க. எத்தனை மரம் காலி ஆயிடுச்சுன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். கிட்ட போய் பார்ப்போம். இதுலேருந்து நெட்டு 1 கிலோமீட்டர் மேலே இருக்குங்க. இங்கிட்டு ஒரு நெட்டு போகுதுங்க அடிச்சு. அத்தடி அத்தா, நெட்டுலேருந்து பைபாஸ் ரோடே போட்டு தள்ளிருக்காங்க. இங்கிட்டு ஏதோ மரம் இருந்துச்சுங்க, ஒரு பெரிய மரம். இது ஒரு கேப்பு அந்த குமிச்சு போட்டிருக்காங்களா, பார்த்தா தெரிஞ்சு பார்த்தியா? ஓடியா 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 பா பா கருவாச்சி மலை, ஓடியா ஓடியா இந்தா கருவாச்சி விட்டுட்டாங்கிட்ட. ஓடியா ஓடியா இந்தா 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 வெட்டி போட்டிருக்காங்களா. இங்கே ஒரு மரம் அந்த இருக்கா, போட்டு அமைக்கிருக்கா, யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு வெட்டி போட்டிருக்காங்க. அங்கிட்டு இந்த அந்த ஒரு கும்பியில் இதில் சின்ன மரம் தான் விட்டுருக்காங்க, இல்லாட்டி பெரிய மரத்துமே நேரம் காலி பண்ணியிருப்பாங்க. எத்தனை இதோட 2 மரம் காலி, இன்னும் உள்ள எத்தனை தெரில. தின்னுடி கருவாச்சி மகளே தின்னு, அப்படி கருக்கு முறு கருக்கு முறு தின்னு, இந்த தின்னு நெத்தி போட்டே தின்னு. இந்த மரத்தில் ஏதோ நெத்து கித்து கிடக்கு, இந்த வெட்டி போட்டதில் சிந்தி கிடக்கும் போல லைட்டாக. இங்கிட்டு வாங்க, இன்னும் போய்க்கிட்டு தாங்க இருக்காது பாட்டுக்கு. அங்கே அட்டி நல்லா பரம் படித்து வச்சுருக்காங்க, சுத்தமாக ஆக்கி வச்சனாலும் சீமை கருவலெல்லாம் வெட்டி நல்லா காலி பண்ணாலும் நாட்டு கருவலை ஒரு பக்கம் குமிச்சு வச்சுருக்காங்களா. இந்த மாதிரி குமிச்சு வச்சது எல்லாமே நாட்டு கருவலை வெட்டினது அப்படியே மூடி மூடி வச்சுக்கிறாங்க. இங்கே ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, அந்த மரத்தை போட்டு தள்ளிட்டாங்க. எந்த மரம் தெரில, ஆனால் இங்கே ஒரு மரம் இருந்துச்சு. இது இதோட சோடு நினைக்கிறேன். தண்ணி பக்கத்தில் ஒரு பெரிய மரம், அது காலியாகிடுச்சு போல். இந்த பக்கம் வேறு எது மரம் இல்லை. எங்கிட்ட ஒரு பக்கம் வெட்டி போயிருக்காங்க. இப்படி நெட்டு கரை வரைக்கும் வந்துட்டாங்க. நம்ம கரை அந்த தெரியுதா உங்களுக்கு? மாட்டா தெரியுதா? தெரியுது ஒரு கரை, கரைக்கு வந்துட்டோம். அப்படியா அப்படியே ரெண்டே இந்தா அங்கே இருக்காரு, இந்தா வெட்டி வெட்டி போட்டு முடிச்சுக்காங்க. இந்த இருக்கோத்தியா இருக்கிற அப்படியே இழுத்தா அப்படியே காஞ்ச கொலையை கூட பசங்க திம்பாங்க. அவர் காஞ்சு இதாகிடுச்சு, இலைய வந்துச்சு திம்பாங்க. இதுனா ருசியாக திம்பாங்க. அந்த காஞ்ச கொலை திங்க விட்டா ஆட்டுக்கு டேஞ்சர் தாங்க. காஞ்ச கொலை அதிகமாக திங்க விடக்கூடாது. இதான் அதிகமாக வந்து எப்படி சொல்ல ஹார்ட் அட்டாக் வரும். இதில் புழு எரிக்கிறன்னுவாங்க. இந்த வட்டம் எனக்கு தெரிஞ்சு 11 மரம் காலி பண்ணிட்டாங்க. போன வட்டம் இந்த வட்டம் 7 மரம், போன வட்டம் 11 மரம். இந்த இங்கே ஒரு மரம் குமிச்சு போட்டிருக்காங்க. ஒரு தண்ணி பக்கத்தில் இருக்காங்க, தண்ணி ஏறுதா அடித்து காலி வந்துட்டாங்க. மொத்தம் 18 மரம் 2 வருஷத்தில். இந்த மாதிரி மரம் இதான் டன் கணக்கில் விலை போகுதுனால ஒரிஜினல் மரம் அடித்து காலி வந்துட்டாங்க. 18 மரம் டோட்டலாக காலி ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிற மரம் தான் ஏதோ அடுத்த வருஷம் வச்சு வேலை அதையும் வெட்டிடுவாங்களான்னு தெரியல. எல்லாம் ரூல்ஸ் யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. சிக்குனா எதனால் வெட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க, மோசமானது. வைடி வைடி எல்லாத்தையும் ஏன்டா அப்படி வெட்டுறீங்க? சீமக்கரில் வெட்டு நாடு வேண்டா வெட்டுறீங்க. வை வை எல்லாத்தையும் வை. மயக்கா வச்சுக்கிட்டே வர்றேன். யாரடி வைற? சரி வாங்க போவோம். அவங்க பசங்களை எங்கேயும் காணோம். அப்படியே வாங்க உள்ள வாங்க போடா. ஓய் வாங்கடா டே போவோம். ஒன்றும் இல்லை, வெறும் மண்ணு தான் இருக்குது, மண்ணைத்தான் திங்கணும். வா போடியா போவோம். அதே மற்ற ஆடெல்லாம் எதுவும் இந்த பக்கம் வரல. அதை நினச்சிச்சு வந்தேன் இங்கிட்டு வந்து என்னடா செய்ய, வெறும் மண்ணு தாண்டா இருக்குது, ஒன்றும் இல்லைடா, எதுவுமே இல்லை. அடிச்சு பாருங்க, அப்படியே ரோடு ஆக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஒரு தார் ரோடு பயிர் போயிடலாம். வா வா வா, தூக்கணுமா? தூக்கவா? வா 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 தூக்குவா. ஓடியா ஓடியா யாத்தே நடந்து நடந்து தவிச்சு போச்சுப்பா. மயவலிக்கு தவிச்சு போச்சு. ஒரு தண்ணி கொடுங்கப்பா. மேங்கோ மேங்கோ ஜூஸ் வேணுமா? வேறு என்னப்பா என்னது இந்த ஒரு நாக்க நாக்கு என்னது என்ன ஒரு சொல்லுப்பா, சில்லா ஹாட்டாக குடிக்க சிகரெட் தண்டா வேணுமா? என்ன வேணும்? செடி வேணும். அத்தே வெயில் இந்த போடு போடுது, நிழலுக்கு ஓடி போயிருவோம் வாங்க. நேற்று நம்ம ஸ்கைஃபால் நொன்னா இன்றைக்கி நம்ம மைக்கேல் நொன்றியான். அவளுக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி விட்டேன். என் காலில் முள் இருக்கோல. இர்றா இர்றா வாமுடா, எங்கேயோ இருக்கு. இந்த இருக்குங்க, நல்லா முள் குத்தி இருக்கு. இந்த இருக்கு ஒரு இர்றா வரண்டா அப்படிங்கிறோம்டா. இர்றா இர்றா அப்படிங்காச்சு. இந்த ரத்தம் வந்துச்சுங்க, ரத்தம் வந்துருச்சு. அவங்களுக்கு தெரியுதா? இர்றா ஆட்டா இருந்தா நல்லா ரத்தம் வந்துருச்சுங்க. சலமும் கட்டிருச்சு. நேற்று தான் முள்ளு குத்திச்சு, இன்றைக்கி இதாயிருச்சாங்க. அதுக்குள்ளே ரொம்ப நல்லா ரத்தம் வருதுங்க. அவங்களுக்கு தெரியுதா? ரத்தம் வந்துருச்சு. அப்படியே சலம் கட்டுது. மண்ணெண்ணெய் ஊற்றி விட்டா சரியாயிரும். நேற்று ஸ்கைப்பால் பார்த்தேன், ஒன்றும் பார்க்காம போயிட்டேன். நல்லா தான் நடந்து வந்தியா, இப்போ காலையிலேருந்து தான் நொன்றியான். நான் ஒன்றும் செய்யணும் வாடா, தண்ணியை மட்டும் நல்லா விடாமல் பார்த்தா சரியாயிரும். இருக்கா ஒரு ஸ்கைஃபாலு காலத்துக்கு நிற்கிறாளா, அந்த முள் குத்துனது. ஆனால் மண்ணெண்ணெய் ஊற்றி விட்டேன். இன்னும் 2 முள் இருந்துச்சு, ஒரு முள் எடுத்துகிட்டே ஒரு முள் எடுக்க முடியல. மண்ணெண்ணெய் ஊற்றி விட்ருக்கேன். இன்றைக்கி மதியம் எடுக்கணும் அவளுக்கு. எடுத்த ஆப்ரேஷன் உனக்கு சக்ஸஸ் பண்ணிடுவோம். இந்த ஊர்ணி பக்கத்தில் கொஞ்ச நேரம் மேய விட்டு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போய் அந்த ஊர்னில் தண்ணி குடிக்க விட்டு குளு குளுன்னு இடத்துல படுக்க போட்டு நினச்சேன். நாட்டுக்கு இந்த மாதிரி நல்லா குளு குளுன்னு நாட்டுக்கு ஒரு நல்லா நல்லா இருக்குது, அதில் போட்டால் தான் நல்லா தூங்குவாங்க. அப்படியே கருவச்சே வாரு தண்ணியாக பாரு, எப்படி கடல் தண்ணி எனக்கு பச்சை பசேண்டு ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக சுத்தமாகிடுச்சுங்க. குளு குளுன்னு இருக்குது. குடிச்சிக்க. ஓடியா வா வா வா, ஓடியா வா வா வா. ஒருத்தனா வாங்கடா, தண்ணி தண்ணி என்ன உனக்கு வேணாமா? அப்படியா ஊம்ச்சே தண்ணி குடி, ரெட்டை சிலை ஓடு, ரெட்டை சிலை ஓடு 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 ஓடு, ஓடியா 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 ஒருத்தனா குடிங்க. வா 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 வா, ஓடு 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 ஓடு. நண்டே எங்கே வர? போய் தண்ணியை குடி. நீ தான் தண்ணி தண்ணி அழைவா, கம்மா தண்ணி ருசி எடுத்துருவ. போ, இந்த மாதிரி குளு குளுன்னு தண்ணி எங்கே கிடைக்கும்? எல்லாம் கிடைக்காது. நல்லா சுத்தமான தண்ணி குடிங்க. ஸ்கைப்பாலே நீ தான் மொதல் வந்துட்டியா? வண்டு முருகன், வட்டச்சையில் வண்டு முருகன். இந்த ஊரா ஒரு தான் களி கழிகிறா காலையில். என்ன வண்டு முருகன் தண்ணி குடிச்சா? நீ மொதல் ஆளாக இருக்கியா எல்லாத்துக்கும். தண்ணி குறைஞ்சிச்சுங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும். கரெக்டாக பங்குனி பாதி வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தியா அது எப்படி சுடுது. அந்த பக்கம் மஞ்சள் கலர் இருக்கா பார்த்தியா, பச்சை கலர் இருக்கா? இது குழு குழுன்னு இருக்கனால அது வெயில், அதை குடிக்க விட்டால் தான் கழிய ஆரம்பிக்கும். அதுக்கு இதுவே பெட்ரு. அப்படியே வா இங்கிட்டு வா, எல்லாம் தண்ணியை குடிச்சாங்களா? இந்த மேகிட்ட அங்கேயும் சுற்றுடா. இந்த அந்த கொடியை பிடிச்சி இழுத்துருவோம். இந்த அந்த இங்கே ஒரு இங்கே இருக்க கொடி, இங்கே இருக்கு ஒரு இதை மறந்துட்டோம். அந்த கொடியை விட இந்த கொடி பக்கத்துலேயே எம்புட்டு கொடி இருக்குது. இருங்க இதை இழுப்போம்.
வந்துட்டேன் அப்புறம் கொடி இழுத்தோன்னே கரெக்டாக முதல்ல வந்துடுறாங்க. இருங்கடா, என்ன இழுக்கவே இல்லைடா. இந்தடா தின்னுடாக்கா, இந்த பறிக்க வர தின்னு, பாலாவது ஊறட்டும். தின்றாலும் திண்டுக்க என்ன இந்த இருக்குது. ஒரு தடவை இழுத்து விட்டா முத முதல்ல விழுந்துடும். நான் மொத்த மரமே ஆடுது, பக்கமாக இருக்குன்னு பார்த்தா எல்லா மரமும் ஆடிக்கிறக்கே. சாமி ஆடுது, எந்த ஆட்டம் ஆடுதே. இருங்கடா, எவ்வளோ இழுத்தாச்சுடா, இழுத்துட்டேன்டா, கையிலே இழுத்துட்டேன்டா. அவ்வளோதான்டா, இன்னும் கொஞ்சம் தான். வந்துச்சு. இருடா, வர வர வர, இந்த வந்துருச்சுடா. அவ்வளோதான்டா. இருடா இருடா, ஒரு முள் மேலே போட்டால் தான் கரெக்டாக திம்பிக்க. நம்ம தான் கீழே போட்டு உழப்ப மாட்டேங்க. இந்தா இதை விட்றேன், எடுத்துனுங்க. சின்ன கீழே போடாமல் பூவாக இருக்கு ஒரு. இதெல்லாம் இதாயிருச்சுங்க. இந்த நூலாம்பட புழு வருதுங்க, புழுவாக இருக்குது. ஆனால் பாதி திம்பாங்க, அதை முட்டை எனக்கு நல்லா தெரியுது. நான் தின்னு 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 நல்லா தின்னுக்க. என்னடி உன் தங்கச்சி என் கூப்பிட்றி, உன் தங்கச்சி அங்கே போயிட்ட மாட்டிக்கிட்டா. தின்னு நல்லா தின்னுங்க, கொடியெலாம் கிடைக்காது. பா ஓடியா வா வா வா. எங்கிட்டோ நின்று கத்திக்கிருக்கா அவனும் நம்ம மூலி குட்டியும். அது இருக்கிறதெல்லாம் அந்த கொடி நல்லா தின்னு தின்றாங்க. ஏதோ அந்த பூ பூ கடிக்கிறாங்க. பாதி தான் வேணான்ட்டாங்க, பாதி ஆடு வந்துச்சா தின்றும், எவனும் வேணான்றாங்க. புழுவாக இருக்கல, கையில் இன்னும் பிசு பிசுன்னு ஒட்டுதுங்க அது. ஓடியா ஓடியா வா வா வா. எத்தனை வரா இருக்கீங்க? தென்னா ஓட்டெல்லாம் இங்கிட்ட இருக்கீங்களா? ஓடியா வா, இந்தா தண்ணியை குடி, ஓடியா இந்தா. விற்க மாட்டே இங்கிட்ட வாடா வாடா வாடா. விற்க பாட்டி தான் ரைட்டு இந்த கொடி திங்கிருக்கு. ஓடியா ஓடியா இந்தா, ஓடியா ஓடியா இந்தா இந்தா வா வா இந்தா இந்தா. தட்டுனாங்க ஒரு எட்டவே தேவையில்லை. எக்கோ அதுவே மேலே ஏறி சட்டக்கு சட்டக்கு ஒடிச்சுன்னு இது. இதெல்லாம் தண்ணி காய்ச்சி அங்கிட்டு போயிடலாம். அதெல்லாம் தண்ணி ஒட்டி அப்படி சுற்றி வந்தால் தின்ன வரல. சாயந்தரம் வந்தால் திம்பாங்க. இந்தா இந்தா முடிய வாங்கடா, அங்கே வர்றா. நல்லா இருக்குடா, இந்த மாதிரிலாம் கிடைக்காதுடா, விட்டா போச்சுடா. ஓடியா வாங்க, ஓடியா இந்தா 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 இந்தா. ரெண்டு மகளே, ஊரே எதை கிடச்சிக்கிருக்கு, நீ காஞ்ச கொலையாக கடிச்சிக்கிருக்க. ஓடி போ, உங்கள் அம்மாவாவது பின்னாடி பார்த்தாவது மேய்ஞ்சி பழகுவா. இங்கே ஒரு அங்கே ஒருத்தி நம்ம தின்றாளே, மண்ணு தின்றாளே, நம்ம தின்றாளே, பச்சை புழு தான் தின்னுதா. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாளுங்க, என்னத்தமோ மோதிரத்தை போட்ட மாதிரி ராவி ராவி தீர்க்காளுங்க. ஓடி வெளியே வா பாரு, எல்லாம் சுற்றி திருறாங்க, ஒன்றும் இல்லை. கைப்பாலே அவன் தள்ளி நில்லு, முட்டி பிடிவான், மோசமான பயம் இல்லை, தள்ளி நில்லு. ரெண்டு பேரும் என்ன ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? தப்பாக போகுது, எனக்கு தெரிஞ்ச நல்லா தெரியுது. கைப்பாலே என்ன நல்லா ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? அங்கே வர கருவச்சே கரெக்டாக பரவாயில்லையா, கூப்பிட்டு பால் கொடுக்குறா, ஒரே பயம் இல்லை. கூப்பிட்டு கூப்பிட்டு விட எங்கே கண்ணு மை மகளெல்லாம் கண்ணு மை கிட்டே வர மாட்டேன்றா, அவளை பார்க்கவே இல்லை. எதுக்கு வர்றீங்க, படுங்க பாருங்க, நல்ல நிழல். நேற்றும் படுக்கல, நிற்காவது இங்கிட்டு படுக்க வேண்டியதானே. வர ஸ்கைபால் படுத்துட்டா கால் வலி தாங்க முடியல. இந்த இடம் நல்லா படிங்கடா, இந்த இடம் தானே நமக்கு இன்றைக்கி. இங்கே பாருங்க இவ்வளோ இந்த இடத்த மரத்துக்கு இந்த இடத்துல ஈண்டா அந்த அந்த மரத்தில் அந்த மரம் நான் வந்துருச்சு பயவில்லைக்கு. அதுக்கு தான் கத்துறா. என்ன ஆ அவன் குட்டி நான் வந்துருச்சா? கத்து கத்துற என்ன ஈனம் போகிற மாதிரி, ஈனம் போகிற மாதிரி கத்துறேன். என்ன வந்து மறுபடியும் ஈனம் போகிறோம் நான் நினைக்கிறேன். நீ வாடு கற்றுக்கிருக்க, ஓடி ஓங்கி ஓங்கி கற்றுக்கிருக்க. அவன் பிள்ளை சேஃப்டியாக இருக்குது, நீ வேற. என் பிள்ளை இந்த இடத்துல பார்த்தா எங்கே இருக்கா, தேடுறான், தேடுங்கடா தேடுங்கடான்றா எல்லாத்தையும். இங்கே எங்கே இருக்க? அவன் இது நான் வச்சுக்கிட்டேன், இந்த மரம் வந்தால் நம்ம தான், நம்ம பிள்ளை இங்கே தான் இருக்குன்னு நினச்சிக்கிருக்கேன். உன் பிள்ளை இங்கே தான் இருக்குமா? இங்கே ஒரு நண்டு சோகத்தில் வரா. நண்டே என்ன சோகம், பொறுமையாக வராளே அண்ணனடா போட்டுக்கிட்டே. சரிசா பார்க்குறேன், என்னடா பேசுறியா, யாருக்கிட்டயா பேசுறியா, நம்ம ஓனர் கிறுக்கு பிடிச்சிச்சோ என்னடாப்பா இதுடா. அவங்க அம்மாட்ட அடிக்கடி கிட்ட என்ன நம்ம ஓனர் கிறுக்கு பிடிச்சிருப்போம், யாரு கூடயா பேசுகிறேன். திரிசா திரிசா இந்தா திரிசா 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 என்ன பால் குடிக்கிறேன்?
அவ முட்டி முட்டி பறக்க விட்றா. என்ன பால் குடிச்சு நான் வந்துருக்கேன் திருசா. நம்ம நண்டுக்கு ஏதோ ஆயிடுச்சுங்க. இன்ன வரைக்கும் நடந்து வந்தால இன்னும் தெரியல, இன்ன வரைக்கும் நல்லா அமைச்சிக்கிட்டா இப்போ வர்றது இப்போ கூனை தூக்குறா, வாயிலேருந்து எச்சியாக வருது, ஒரு மாதிரி அணத்துறா, என்னன்னு தெரில. இன்ன வரைக்கும் நல்லா தாங்க மேய்ஞ்சிட்டு வந்தா. இல்லை ஆடு வந்துச்சு, இவ கடைசியில் வந்தா, நான் கடைசியில் வந்தா இன்னும் பொறுமையாக நடக்கணும்னு பார்க்குறேன். ஒரு மாதிரி தலையை தொங்க போட்டுக்கிட்டே திரிறாங்க, வாயிலேருந்து எச்சியாக வருதுங்க. எனக்கு என்னன்னு ஒன்றும் புரியலைங்க, புதுசாக இருக்குது. ஆனால் காது இல்லை, ஐஸெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஒன்றும் புரியலைங்க, என்னாச்சுன்னு தெரியல நண்டுக்கு. நண்டே ஒரு மாதிரி ஆனத்துறா. நண்டே நண்டே வயிறு ஒரு மாதிரி அப்படியே கூனை தூக்கியே நிற்கிறா. ரெண்டு கால் நடக்க முடியலங்க. அந்த ரெண்டு கால் தான், முன்னங்கால் நடக்கிறா, பின்னங்கால் நடக்க முடியல. அப்படியே அங்கிருந்து இங்கே வர்ற வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டா. நான் என்ன சும்மா தான் நடக்கிறேன் நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா நெசமாகவே ஒரு கோடு என்னமோ செய்யலைங்க. என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல, புதுசாக இருக்குது, என்னன்னு ஒன்றும் புரியலையே. என்னவா இருக்குது? ரெண்டு கால் பின்னங்கால் தான் நடக்க மாட்டேங்குது. ஒரு வேளை வெயிலுக்கு தாங்கலையோ ஒன்றும் புரியல. இத்தனை நல்லா இருந்துச்சு எனக்கு, இப்போதாங்க ரெண்டே என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்படியே அவளால் அப்படியே முழிக்கிறா, ஒன்றுமே செய்ய முடியல, மூச்சு விட முடியல வேற. இன்னும் நல்லா இருந்தா பூரி மேய்ஞ்சு வந்தியாடி. வயிறு பேர் கிண்ணுன்றுங்க பாருங்க, வயிறு ஊதுற மாதிரி கிண்ணுன்னு இருக்கு. என்னமோ தண்ணி நிறையா குடித்த மாதிரியே இருக்காங்க. ஆனால் அந்தளவுக்கு தண்ணியே இல்லைங்க. வயிறு ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, என்ன செய்கிறதுன்னு தெரியல. இன்னும் டாக்டருக்கு போன் அடிச்சு அவர் எடுக்கவும் மாட்டுறாரு. ரெண்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போகணும். ஆடை வேறு வீட்டுக்கெல்லாம் திருப்பிட்டு அதை வந்த வழியே திருப்பி வீட்டுக்கு கொண்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். போய் அப்படியே எல்லாத்த பற்றி போக வேண்டியதான். இந்தா ஒரு மாதிரியே நடக்கிறாங்க. எப்படியோ விஷப்பொருள் திண்டா அப்படித்தான் நடக்கும். ஆனால் கூனை தூக்காதுங்க, வாயில் எச்ச வராது. ஆனால் விஷப்பொருள் தின்னலை, வாயில் விஷப்பொருள் திண்டா அது வேறு மாதிரி இருக்கும். இது ஒரு மாதிரி பொறுமையாக நடக்கிறா, கையாலாம் நடுங்கல. ஆனால் விஷப்பொருள் திண்டா கைகள் நடுங்கும். என்னன்னு தெரிலங்க. இதுக்கு நானும் ஃபோன் அடிக்கிறேன், டாக்டர் எடுக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் ஃபோன் அடித்து பார்க்குறேன். இந்த செம்பரியாடு மீதா, இந்த நம்ம ஊர் செம்பரியாடுக்காரங்க, இவங்கக்கிட்ட கேட்டால் என்னன்னு தெரியல, இந்த மாதிரி குட்டி இருக்குண்டு. அவங்க இதில் ஒரு ஆடு இப்படித்தான் இருக்கான். அது காரணம் வெயிலுக்கு வருமா காய்ச்ச, வெயிலுக்கும் இந்த பனிக்கும் அந்த வெக்கைக்கு ஒரு வர காய்ச்சன்றாங்க. நான் கூட ஈட்டி இந்த மாதிரி தடுப்பூசி வர போடும்போது அந்த நோய் மாதிரி நினச்சேன். அது இல்லை, இது ஒரு வகையான காய்ச்சன்றாங்க. அவங்க ஆட்டுக்கு செம்பரி ஆட்டுக்கு ஒன்று இருக்குது, வெள்ளாட்டுக்கு ஒன்று இப்படித்தான் இருக்குமா, அந்த வாயில் எச்சி வர மாதிரி. நம்ம பையன் நண்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கா, தெளிஞ்சிருக்கா, பால் கொடுத்தா. இப்போ நடந்து வந்தாங்க. அங்கேருந்து பையாப்பிள்ளையே அணைச்சிக்கு வந்தேன். இப்போ நீங்கள் நிப்பாட்டிருக்கேன், எங்கிட்டே நிழலுக்குள்ளேயே போட்டு நிப்பாட்டு, கொஞ்சம் நிப்பாட்டுவோம். எனக்கு தெரிஞ்சு அதை காய்ச்சல் மாதிரி தெரியுது. ஆனால் விஷக்கடி மாதிரி தெரிலங்க. விஷக்கடினா அந்நேரம் அது சிம்டம்ஸே வாயில் நுர வந்திருக்கும். இது எச்சி மாதிரி இருக்குது. சரி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. 4 மணிக்கிட்ட ஆகுது. நானும் அந்த ஆடை அப்படியே ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு, அப்படியே கொஞ்சமாக கிட்ட கிட்ட கொண்டு வந்துட்டேன். ஊர் பக்கத்தில் கொண்டு வந்தேன். இல்லாட்டி தூரத்தில் 1 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தாங்க, 1.5 கிலோமீட்டர் மேலே. எப்படியோ ஒரு வழி நடந்தா திடீர்னு ஒரு மாதிரி ஆனோன்னே எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. வசப்படாமல் இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. காது ஜில்லுன்னு இருந்தால் விஷக்கடி தாங்க. இங்கே தான் நிற்கிறான் தான் நிற்கிறாங்கிட்டு சாமி நிற்கிறான். நண்டே அவர் பிள்ளைங்க தான், பிள்ளை கூட தான் இருக்கிறா. நம்ம நண்டுக்கு பரவாயில்லைங்க, இப்போ நல்லா மேயிறாங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு தான் கொஞ்ச நேரம் நல்லா போட்டேன். எல்லாமே நினச்சி ஆசை போட்டால் 2 கோவளங்காயை பிச்சு கொடுத்தேன். தாங்க நான் கோவளங்காய் எங்கே அதில் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொடுத்தேன், சரியாயிடுச்சு. ஆசை போட்டால் எங்கிட்ட பரவாயில்ல, உசுறு வந்துருச்சு எனக்கு. பாடா எனக்கே உசுறு வந்து உசுறு போகுதுங்க சாமி. என்னடா திடீர்னு ஒரே நிமிஷத்தில் இப்படி ஆகி போச்சுன்ற. இப்போ பரவாயில்ல, நெச்சி வரதில் ஆசைப்பட்டான். நான் கூட வேறு எதுவும் செய்யலான்னு பார்த்தேன் வைத்தியம். நான் அதான் நல்லா மேய்ஞ்சிட்டான். இந்த பிள்ளைகளை ரெண்டு பேர்த்தையும் சேர்த்துக்கிட்டே வர்றான். உசுறு போய் உசுறு வருதுங்க. இப்போ பரவாயில்லைங்க. நான் கூட என்னமோ நினச்சேன், ஏடா நல்லா மேய்ஞ்சிக்கிது, நல்லா தாங்க மேய்ஞ்சிருந்தா. அப்படியே கரெக்டாக கூட்டுக்கிட்டே வர்றேன். சரி தண்ணிக்கு விட்டு, இந்த ஊர் நீர்லாம் தண்ணிக்கு விட்டு அப்படியே சரி போகிறேன். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரங்குள்ளே அப்படியே குண்டா குன்ன ஆரம்பிச்சிச்சு. வாயில் எச்சி வர வச்சுச்சு. எச கண் ரெண்டு சிவந்துருச்சுங்க. அந்த புருவலி வந்து மேலே ஏறிடுச்சு. என்னடா ஒரு மாதிரி ஆச்சு, விஷ கடினா அப்படி ஏறாதே, இதுக்கு என்னடா செய்யணும் உண்மையே தெரியல எனக்கு. அப்படியே குன்ன ஆரம்பிச்சிட்டா. நடக்கும் போது அப்படியே பொறுமையாக நடந்தா. என்னடா வலி இழுப்பு வருதோ வெயிலுக்கு அப்படித்தான் நினச்சேன். கடைசி என்ன ஆச்சுன்னு தெரியல. திருப்பியும் பசியில் நின்றுக்கிட்டே இருந்தா. நல்லா போட்டேன். தொடர்ந்து ஒரு 1.5 மணி நேரம் நல்லா போட்டேங்க. மீரா ஒரு இப்போ வந்து அசை போட்டால் இந்த கோவளங்காய் ரிட்டுன்னு நானும் இங்கே வச்சு சுற்றி சுற்றி டக்குன்னு நெட்டில் அடித்து சிம்டம்ஸ் எது வரும் இந்த மாதிரி ஆடுக்கு வந்து பார்த்தேன். இந்த மாதிரி கோவளங்காய் கடுக்குன்னு அத்தை ராவணே காய் கொடுத்தேன், கோவளங்காய் கொடுத்து சரியாயிருச்சுங்க. அதுதான் டக்கு டக்கு நெட்டை ஆன் பண்ணி நம்ம பையில யூடியூப் இருக்கும்போது டக்குன்னு கண்டுபிடிச்சிப்பேன். ஆடுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருது, வாயில் எச்சி வருது அப்படின்னு போட்டு அடித்தேன். கரெக்டாக அந்த கோவளங்காய் தேடி பிடிச்சி கொடுத்தேன். பரவாயில்ல மயிரா சரியாச்சுங்க. பரவாயில்ல, கோவளங்காய்க்கு இவ்வளோ சக்தி இருக்கான்னு தெரியல. கண்டிப்பாக கோவளங்காயை கண்டுபிடிச்சவனுக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்குறோம். அது போக ஒரு செலவு ஒன்று வைக்கிறேங்க. எங்கிட்ட நம்ம மாடை காப்பாற்றிருச்சுங்க. நம்ம மாடு நல்லா இருந்தா மேய்ச்சிக்கு இருக்குது. இது இந்த மாதிரி டக்குன்னு அதான் ஒரு டாக்டர் கடிக்கணும், இல்லாட்டி ஏதாவது பார்த்தா யூடியூப்பில் ஏதாவது நடந்தால் வீடியோ நல்ல வீடியோ கரெக்டாக சொல்லியிருந்தா நான் தேடி பிடிச்சி பார்க்கணுங்க. அப்போ பின்னால் ஏதாவது ஒரு மாதிரி நினச்சா டக்குன்னு அடித்து நெட்டில் அடித்து பார்ப்பேன். அடித்ததில் எங்கிட்ட பரவாயில்ல, நல்லா மெயிராக அது போதும். அசை போட்டாலே பொழைச்சிக்கிறோம். காது இது சூடாக இருக்குது எதுவுமே பார்த்தேன் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. திடீர்னு இப்படி தாங்க ஆட்டு தொழிலை பொறுத்தளவுக்கு டக்குன்னு ஒரு நொடியில் தாங்க எல்லாம் மாறிடும். தாயாட்டை பொறுத்தளவுக்கு சொல்ல முடியாது. அழுக்கு தண்ணியை குடிச்சிருக்கலாம், மண்டி தண்ணியை குடிச்சிருக்கலாம், சூடு தண்ணியை குடிச்சாலும் வரலாம், வெயில் இருந்தாலும் வரலாம், இல்லை ஏதாவது விஷப்பழம் தின்றுருக்கலாம். சொல்ல முடியாது, என்னென்னு கண்டுபிடிக்க முடியாது. பனியில் சேராமல் இருக்கலாம், நைட்டு பனியில் படுக்கிறனால வெக்கைக்கு வரலாம். ஏகப்பட்டது இருக்குங்க. வெள்ளாடை பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட நோய் இருக்குது. வெள்ளாடு செம்பரியாடு, செம்பரியாடு இதை விட வருங்க. விதி சொல்ல முடியாது. என்ன நடக்கும்னு எதாக இருந்தாலும் முடிஞ்சளவுக்கு தற்காப்பு உஷாராக இருக்கணும். இருந்தால் பரவாயில்ல. கோவலாங்காயை கண்டுபிடிச்சவனுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு அவார்டு வைக்கிறோம், அவார்டு கொடுக்குறோம். சரியா? இந்த 2-3 நெத்து தட்டி விட்டேன். கொஞ்சமாவது மேயில் உட்காந்து மதியத்தில் இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் நெத்தவா தின்றான். நண்டு நண்டு தின்ன இந்த பக்கம் நிறைய நெத்து இருக்குது. பசங்க எதுவும் வந்தாங்கன்னா கொஞ்சம் தின்னலாம். சரி எங்கிட்ட மேய்ச்சா சரி நண்டே பரவாயில்ல வாங்க. சரி நான் அவங்கெல்லாம் ஊரினை ஒட்டி மேய்ஞ்சிக்கிருக்காங்க. சாயந்தரம் 5 மணிக்கு மேலே புகுந்து விளாடாங்க. மணி 5 ஆகுது. இன்னும் நமக்கு 2 மணி நேரம் டயம் இருக்குது. 2 மணி நேரத்தில் பையன் அரை மணி நேரத்தில் மேய்ஞ்சிருவாங்க. வீட்டுக்கு போய் எப்படியும் 6 மணி 7 மணி ஆயிடுதுங்க. அதெல்லாம் நல்லா மேயிட்டோம் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா மேய்ச்சல் இல்லாத காலத்துக்கு பங்குனி பிறந்து விட்டது.
அதனால் பங்குனி வயல் மண்டையை போலக்க போகுது. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குமோ இல்லையோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா இது எனக்கேற்ற வீடியோ. டக்குன்னு திடீர் திடீர்னு என்ன நடக்குதுன்னே தெரியல. நல்ல வேளை ஏதோ இன்டர்நெட்டை வச்சு நமக்கு தெரிஞ்ச அறிவு வச்சு டக்கு டக்குன்னு நானும் அடிச்சு அடிச்சு எப்படியோ பார்த்து ஒரு வழியாக ஏகப்பட்ட வீடியோ பார்த்து கரெக்டாக ஒரு மெடிசன் எப்படியோ கண்டுபிடிச்சிச்சு. நான் அடுத்து போய் என்ன பண்ணணும்னா என்னோடய வேலை ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன சிம்டம்ஸ் இந்த வாயில் எச்சி வந்தது, என்ன மாதிரி கண்ணெல்லாம் இருந்துச்சுன்னு அதை டாக்டர்கிட்ட காமிக்கணும். போய் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் அடித்து டாக்டர்கிட்ட பேசிட்டு அடுத்த நாள் டாக்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம நண்டை காட்டணும். நண்டை எங்கே இருக்கான்னு தெரியலையே, வராளா வந்துட்டாளா என்னன்னு தெரியல. எடுத்தா இருந்தா நினைக்கிறேன், பின்னாடி தான் வந்தால் வருவான்னு நினைக்கிறேன். அதான் நம்மளோட வேலை. ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன வகையான காய்ச்சல் என்னென்னு பார்க்கணுங்க மொதல். இல்லாட்டி பாலை தண்ணி குடிக்கிறனாலையோ என்னன்னு தெரியல, புரிஞ்சுக்கணும். யார்ட்டாவது எது மாதிரி நினச்சேன்னா சொல்லுங்கள் கண்டிப்பாக. ஏதாவது தெரிஞ்சது நானும் தெரிஞ்சுக்க. புதுசாக இருந்துச்சு, புது புது நோயாக வருதுங்க. எங்கேருந்து வருது எங்கிட்டு வருதுன்னு தெரியல, எவன் தான் கண்டுபிடிக்க தெரியல. இந்தா நிற்கிறேன் நம்ம நண்டு. பரவாயில்ல, மட்டும் மேய்ச்சிட்டா கோவலங்க காப்பாத்திருச்சே. சரி ரைட்டு. இந்த வேறு புதுசாக வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் சின்னதாக லைக் போட்டு கூப்பிட்றா வரும் பிள்ளை. உங்கள் அம்மா கூப்பிட்றாடி. நண்டு மலை கூப்பிட்றா வரு, கூப்பிட்றாடி, மரியாதையாக கூப்பிட்றா. அவ்வளோ பொறுமையாக நண்டு ஏன்னா வாழா கூப்பிட்றா உங்கள் அம்மா இவ்வளோ பொறுமையாக. வரு இப்படி கூப்பிட்றா வா. ஓடு ஓடு ஓடு, நீ வாடி, நீ வா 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 வா. உங்கள் அம்மா நன்றிக்கா வந்தா இந்தா இந்தா வா, கூப்பிட்றா வரு. நான் கூப்பிட்டு போகிறா அவரு. ஓடு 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 ஓடு. சரி நண்பா, இதே மாதிரி புது வெளி பெரிய வெளி சந்திக்கிறேன். பாய் பாய்.